அனைவருக்கும் வணக்கம். இன்று புரட்சி சிங்கம் பகத்சிங் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பார்க்கலாம். மண்டியிடாத மாவீரன். இவர் கிஷன் சிங் அவர்களுக்கும் வித்யாவதி தாயாருக்கும் மகனாக 28 செப்டம்பர் 1907 மேற்கு பஞ்சாபில் பிறந்தார். இவர் இந்திய விடுதலை போராட்டத்தின் மிக முக்கியமான போராட்டக்காரரும் இந்திய விடுதலை இயக்கத்தின் புரட்சியாளரும் ஆவார். இவர் சாஹித் என போற்றப்பட்டார். சாஹித் என்றால் மாவீரன் என்று பொருள். அரசியல் ஈடுபாடு. பகத்சிங்குக்கு 12 வயது இருக்கும்போது அமிர்தசரஸில் 1919ஆம் ஆண்டு நடந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை அவரை வெகுவாக பாதித்தது. அந்த அரங்கத்தில் இருந்த 300க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் நிராயுதபாணியாக நின்றபோது ஆயுதங்களை ஏந்தி ஆங்கிலேய படை அவர்களை கொன்று வீழ்த்தியது. 1000த்திற்கும் மேற்பட்ட இந்தியர்கள் படுகாயம் அடைந்தனர். இது பகத்சிங்கை கோபமுறச் செய்தது. அவரும் தன் நண்பர் ராஜகுருவும் சேர்ந்து படுகொலை நடந்த இடத்திற்கே நேரடியாக சென்று இரத்தம் படிந்த அந்த மண்ணை ஒரு பிடி எடுத்து குடுவையில் அடைத்து தன்னுடன் வீட்டிற்கு எடுத்து வந்தார். அன்று முதல் ஆங்கிலேயரை எதிர்ப்பது என சூளுரைத்தார். பின்னர் காங்கிரஸ் தேசியவாத தலைவர் காந்தி நடத்திய ஒத்துழையாமை இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். இருப்பினும் சௌரி சௌராவில் புரட்சியாளர்கள் காவல் நிலையத்தின் மீது நடத்திய தாக்குதலால் 20க்கும் மேற்பட்ட ஆங்கிலேய காவலர்கள் கொல்லப்பட்டனர். இதனால் அந்த இயக்கத்திலிருந்து வெளியேறினார் காந்திஜி. அகிம்சை வழியில் போரிட்டால் சுதந்திரம் பெற முடியாது, ஆயுதமேந்தி போராடினால் மட்டுமே சுதந்திரம் பெற முடியும் என்பதை பகத்சிங் உறுதியாக நம்பினார். 1924 தேசிய கல்லூரியில் படிக்கும்போது இந்திய குடியரசுக் கட்சியின் உறுப்பினர்களுடன் சேர்ந்தார். 1926 நௌஜவான் பாரத் சபா, இந்திய இளைஞர் சங்கம் என்ற அமைப்பை நிறுவினார். இன்குலாப் ஜிந்தாபாத், புரட்சி நீடூடி வாழ்க என்ற முழக்கத்தை பிரபலப்படுத்தினார். காங்கிரஸ் தேசிய தலைவர் லாலா லஜபதி ராய் நடத்திய போராட்டத்தின் போது ஆங்கிலேயர் காவலர்கள் அவரை கடுமையாக தாக்கினர். இதனால் அவர் இறந்து போனார். இதனால் கோபமுற்ற பகத்சிங்கும் ராஜகுருவும் லாலா லஜபதி ராயின் இறப்பிற்கு காரணமான காவல் அதிகாரி சாண்டர்ஸை சுட்டு வீழ்த்திவிட்டு தலைமறைவாக வாழ்ந்தனர். ஆங்கில அரசு அதற்கு மேலும் தொழில் தகராறு சட்ட வரைவு ஒன்றை கொண்டு வர திட்டமிட்டது. இதனால் பகத்சிங் சென்ட்ரல் அசம்பிளி ஹாலில் குண்டு வீச தீர்மானித்தார். 1929ஆம் ஆண்டு இந்த சட்ட வரைவு நிறைவேற்றப்பட்டது. அப்போது குண்டு வீசப்பட்டது பகத்சிங்கால். இதன் காரணமாக பகத்சிங், ராஜகுரு, சுக்தேவ் ஆகிய மூவரும் கைது செய்யப்பட்டனர். மாவீரனின் மரணம். சென்ட்ரல் அசம்பிளி ஹாலில் வெடிகுண்டு வீசியது, காவல் அதிகாரியை சுட்டுக் கொன்றது, இன்குலாப் ஜிந்தாபாத் முழக்கத்தை பிரகடனப்படுத்தியது போன்ற காரணங்களுக்காக பகத்சிங்கிற்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. 1931ஆம் ஆண்டு மார்ச் 23ஆம் தேதி அவர் தூக்கிலிடப்பட்டார். நாட்டிற்கு மரணத்தை பரிசாக தந்த போராளி பகத்சிங். ஒரு போராளியின் வாழ்க்கை என்பது வெறும் சரித்திரம் மட்டுமல்ல, அது ஒரு பாடமும் கூட. அவரது வாழ்க்கை காலம் மிகவும் குறுகியது. ஆனால் 1000 ஆண்டுகள் கடந்தும் அது வாழும். இவரை தவிர்த்துவிட்டு இந்திய சுதந்திர வரலாற்றை எழுதிவிடவே முடியாது. பகத்சிங் நாமம் வாழ்க. நன்றி.